வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரூ. 200 காசு கொடுத்துட்டு தான் வாங்கிட்டு வந்தேன். இதை வந்து நான் நிறையா டைம் சுற்றி சுற்றி செக் பண்ணி பார்த்துட்டு இதில் மேஜர் ஃபால்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை. ஸோ பேனலில் வந்து எங்கேயுமே உடையலை, எல்லாமே நல்லா தான் இருக்குது. அப்புறமா பின்னாடி வந்து இந்த கூலிங் ஃபேன் இருக்குது, அதில் தான் கொஞ்சம் டஸ்ட் அடைச்ச மாதிரி இருக்குது. ஸோ அதுவும் நான் வந்து சரி பண்ணிடலாம், கழட்டி க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு விட்டுட்டேன். இந்த ஸ்டவ்வோட பர்சன்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2000 வாட்ஸு, அதாவது சிங்கிள் ஃபேஸில் ஓடக்கூடியது தான் 2000 வாட்ஸு. இது வந்து டச் ஸ்க்ரீனுக்கு உண்டானது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 கிலோ வரைக்கும் வெயிட் வைக்கலாம். ஸோ இதில் வந்து நம்ம சீக்கிரமாகவே சமைச்சு முடிச்சிடலாம், அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இதை வாங்கிட்டு வந்தப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுக்கு, எண்ணெய் தூசியாக இருந்தது. அதெல்லாம் தொடச்சிட்டேன். ஆனாலும் கையில் வந்து எண்ணெய் பீஸ் ஒட்டுது. நான் பார்த்த வரைக்கும் இதில் வந்து இந்த பவர் கேபிள் மட்டும்தான் இல்லை. ஸோ அதை வந்து ரெடி பண்ணி போடலாம். அப்படியே ஒர்க் ஆகலைன்னா இதை கழட்டிட்டு எப்படியாவது ஒர்க் பண்ண வைக்கணும். ஃப்ரண்ட் பேனலை பற்றி சொல்லிடுறேன். இது வந்து டச் ஸ்க்ரீனு. இதில் லைட்டாக நம்ம ஃபிங்கர் பட்டாலே போதும், ஒர்க் ஆகும். அதே மாதிரி இதில் எங்கேயாவது கிளாஸ் உடையிறதோ அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. அப்படியே பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு. நான் ஃபுல்லாக தொடச்சிட்டேன். இப்போ இதை ரெடி பண்ணுறதுக்கான வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 8 ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஸ்டார் ஸ்க்ரூ தான். அதை போட்டு ஒவ்வொரு ஸ்க்ரூவாக நான் வந்து கழட்டிக்கிறேன். கழட்டின ஸ்க்ரூ எல்லாமே எடுத்து ஒரு பக்கமாக ஓரமாக வச்சிடலாம். இப்போ ஸ்டவ்வை கழட்டி பார்த்தா உள்ளே இருக்கிற மதர் போர்டு, காயிலு, சென்சார், அப்புறமா டச் பேனல் இது எல்லாமே நல்லா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த பவர் லைன் கேபிள் தான் ப்ராப்ளமாக இருக்கும்னு எனக்கு தோணுது. அதனால அந்த கேபிளை மட்டும் நான் வந்து அப்படியே தனியாக கழட்டி எடுத்துக்கிட்டேன். வெளியே எடுத்துகிட்டு பார்த்தா இதில் வந்து நியூட்ரல் வந்து கிடையவே கிடையாது. ஃபேஸ் கொடுத்துருக்காங்க, அப்புறமா லைன் கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். சேம் குவாலிட்டியில என்கிட்ட ஒரு பிரிண்டருக்கு உண்டான ஒரு பவர் கேபிள் இருந்தது. அது வந்து 3 கோர் கேபிள் தான். அதை வந்து கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு 1 இன்ச் அளவுக்கு நல்லா சீவி எடுத்துக்கலாம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நியூட்ரல் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து க்ரீன் ஒயராக இருக்கும். அதை மட்டும் நான் வந்து தனியாக எடுத்துக்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் லைனு அவ்வளோதான். அதை 2 ஒயரையும் பார்த்தீங்கன்னா ஒரு 1 இன்ச் அளவுக்கு நல்லா சீவிக்கிறேன். இதோ இது போல் நல்லா ஷார்ப்பாக சீவிக்கிறேன். நம்ம ஸ்டவ்லேருந்து ஒரு பிட்டு ஒயர் எடுத்தோம் இல்லைங்களா, அந்த ஒயரோட சேர்த்து நம்ம இதை ஜாயிண்ட் போட்டுக்கலாம். எதுவுமே இல்லை, நியூட்ரலுக்கு நியூட்ரல், ஃபேஸ்க்கு ஃபேஸ், அவ்வளோதான். ஜாயிண்ட் போட்டாச்சு. இப்போ அதை வந்து நல்லா டைட்டாக டேப் அடிச்சுக்கலாம். ஸோ ஒன்று மாற்றி ஒன்று நல்லா டைட்டாக டேப் அடிச்சுக்குங்க. ஹீட்டு கூட மெல்ட் ஆகக்கூடாது. கொஞ்சம் அதிகமாகவே டேப் அடித்தாலும் பரவாயில்ல. இதோ இது போல் இப்போ நம்மளுக்கு வந்து பவர் லைன் கேபிள் ரெடி ஆயிடுச்சு. இதில் ஒரு முடிச்சு போட்டுக்கிட்டு இப்போ நம்ம வந்து ஸ்டவ்வில் வந்து கனெக்ஷன் கொடுத்து பார்க்கலாம். இப்போ நம்ம மதர் போர்டில் இருந்து எப்படி கலட்டினோமோ அதே மாதிரியே அதில் மாட்டி பார்க்கலாம். ஸோ நான் வந்து நியூட்ரலில் வந்து எங்கேருந்து கலட்டினோ அது இங்கே மாட்டிக்கிட்டேன். லைனையும் அதே மாதிரி அதே மதர் போர்டில் இருந்த பிளேஸ்லேயே மாட்டிட்டேன். ஏதோ இது போல். இப்போ நம்ம ஸ்க்ரூவெல்லாம் எப்படி கலட்டினோமோ அதே மாதிரியே ஒரு ஒரு ஸ்க்ரூவும் டைட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெஸ்டிங்காக தான். ஸோ இதுவும் ஒர்க் ஆகலைன்னா அப்புறமா ஃபுல்லாகவே கலட்டி மதர் போர்டில் என்ன ப்ராப்ளம்னு செக் பண்ண வேண்டியதாக இருக்கும்.
எனக்கு தெரிஞ்சு அந்த அளவுக்கு ப்ராப்ளம் வராதுன்னு தான் நான் நினைக்கிறேன். சப்போஸ் ப்ராப்ளம் வந்தால் நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ நான் வந்து கலட்டின ஸ்க்ரூவெல்லாம் எங்கெங்கே இருந்து கலட்டினோ அதே மாதிரியே டைட் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம பவர் லைன் கொடுத்து செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ இதை டைரெக்டாக பவரில் வந்து கனெக்ஷன் கொடுத்துட்டேங்க. கொடுத்துட்டு ஆன் பண்ணால் ஒர்க் ஆகுதுங்க. கண்ட்ரோல் பேனல், ப்ரோக்ராம் செட்டிங், அப்புறமா ப்ளஸ் அண்ட் மைனஸ் எல்லாமே ஒர்க் ஆகுது. இது ஹீட் ஆகுதா இல்லையா அப்படின்னு செக் பண்ணி பார்த்தேன். அந்த மாதிரி எதுவுமே ஹீட் ஆகலை. ஏன்னா இது மேலே ஒரு ஸ்டீல் பாத்திரம் வச்சாதான் ஸ்டவ் வந்து சப்போர்ட் பண்ணும். ஸோ ஸ்டீல் பாத்திரத்தில் வந்து கொஞ்சமாக தண்ணி இருக்குது. ஸ்டவ்வோட பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 2000 வாட்ஸு. அதனால் நம்ம குறைவாக வச்சாலே போதும். இப்போ வந்து ஆன் பண்ணிக்கிட்டேன். நான் வந்து ஒரு 1000க்கு வச்சிருக்கேன். இப்போ தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சூடாக ஆரம்பிச்சிருச்சு. நல்லா ஒர்க் ஆகுதுங்க. தண்ணி இப்போவே பார்த்தீங்கன்னா நல்லா சூடேறி இருக்கு. கொதிக்கிற ஸ்டேஜில் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். தண்ணி ஓரளவுக்கு நல்லா கொதிக்கிற ஸ்டேஜுக்கு நல்லா சூடாயிருச்சுங்க. தண்ணி கொதிக்குதுங்க. ஸ்டவ் நல்லாவே ஒர்க் ஆகுது. நான் வந்து 1300 வாட்ஸில் வச்சிருக்கிறேன். ஸ்டவ் நல்லா சூப்பராகவே ஒர்க் ஆகுது. ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸ்டவ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நண்பர்களே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் ஏதாவது இருந்தால் கமெண்டில் தெரிய வைங்க. நான் வந்து ரீப்ளே பண்ணுறேன். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப நன்றி.